ரெண்டு போதை. ஒன்று டாஸ்மாக்கில் சரக்கு அடிச்சுட்டு அந்த போதை, இன்னொன்று E M Iயில் பணம் வாங்கிட்டு நான் சந்தோஷம் வாங்குறேன் இந்த போதை. அண்ணா உங்கள் டைம் வச்சா கிளம்புங்கண்ணே. யா உங்கள் டைம் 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 வச்சுன்னா உங்களுக்கு E M I பிரச்சனை நினைக்கிறேன், நீ கிளம்புங்க. இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் அடிக்கடி பார்க்குறேன், நான் பிஸ்னஸ் பண்ணிக்கிறீங்க, யாரும் தெரியல, அடிக்கடி பார்த்துட்டு இருக்கேன். உங்கள் உங்கள் டைம் வச்சு கிளம்புங்க. யார் யாருக்கு சொன்னீங்களா? கொஞ்சம் இல்லை இல்லை இது நான் ரெகுலராக பார்த்துருக்கேன், அதான் எனக்கு கோவம் வருது. இது விஸ்வாமித்திரன் மாதிரி தலையெல்லாம் இருக்குது. ஆனால் ஆளை பார்த்தா இங்கிலீஷ் லெட்டர் மாதிரி தெரியலையே முதல்ல அப்படின்னு டவுட் ஆயிடுச்சு. பேர் அப்படின்னா ஸ்ரீநாத் பிச்சை. பிச்சையா? என்னோட ஏற்கனவே ரிஷி மாதிரி இருக்காப்புல, பேர் வேற பிச்சை. திருப்பி கொஞ்சம் என்ன அது உறுத்தலாச்சு. சரி ஓகே, அப்போ நானாக சமாதானப்படுத்திட்டேன். பிச்சைக்காரன்னு படம் டைட்டிலே பிச்சைக்காரன் வச்சு படம் ஓடலையா? கோடீஸ்வரன் அப்படிலாம் எடுத்தும் சில படம் சில போகலை. ஆனால் பிச்சைக்காரன் படம் எடுத்து மிகப்பெரிய ஹிட்டு. ஓகே, ஒரு சமாதானம். அப்புறம் சுந்தர் பிச்சை, ஆ சூப்பர், உலகளவில் வெற்றி அடைஞ்சிட்டான் அந்த மனுஷன். அப்போ இந்த பிச்சை பேருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, திறமை தான் ஜெயிக்கும். சில பேர் சொல்லுவாங்க நெகட்டிவாக பேர் வைக்கக்கூடாதும்பாங்க. பாக்கியராச படம் எல்லா படமுமே நெகட்டிவ் தான். ஒரு கை ஓசை நெகட்டிவ் தான். எப்படி ஒரு கை ஓசை வரும்? வராதுல்ல, அது ஹிட்டு. மௌன கீதங்கள். சரி, மௌனமாக எப்படி கீதம் பண்ண முடியும்? மௌனமாக கம்முன்னு இருக்கணும், அது மௌன கீதங்கள், அதுவும் நெகட்டிவ் தான். தூறல் நின்று போச்சு. நான் பாக்கியராசை பற்றி பேசும்போது தான் டிஸ்டர்ப் பண்ணுறது அவரை. அப்புறம் என்ன பேசும் சாருக்கு தெரியாது. ஓகே சார், ஓகே சார், நன்றி. தூறல் நின்று போச்சு. இப்போ நம்ம ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி, நான் தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், கதையெல்லாம் சொல்லி கதையெல்லாம் ஓகே போச்சு. ப்ரொடியூசர் ஒரு டைட்டில் கேட்குறாரு, என்னப்பா டைட்டிலு? சார் தூறல் நின்று போச்சு, கிளம்பிட்டுருவாங்க. ஏண்டா சொல்லும்போதே நின்று போச்சுங்கிற விளங்கும் போடான்றான். ஆனால் தூறல் நின்று போச்சு என்ன ஹிட்டு சார்? இப்படியே நெகட்டிவ் டைட்டில் வச்சு அவர் சக்ஸஸ் பண்ணார். நான் சொன்னால் அதனால் பிச்சைக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
அது வேற இது வேற. திறமை இருந்தால் நம்ம நெகட்டிவ் டை பாக்கியராஜ் மாதிரி நெகட்டிவ் டைட்டில் வச்சாலும் ஓடிடும். திறமை இருந்தால் பேரில் பிச்சை இருந்தாலும் இசை வச இசையமைத்து அவர் கோடீஸ்வரன் ஆயிடுவார். அப்புறம் இவருக்கு எனக்கு ஒன்று ராசி இருக்குது, இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். ஒரு மூணு இசையமைச்சிருக்காரு. ஒன்று ரூ, அடுத்து EMI, இன்னொன்று கொற்றவன் போய்கிட்டு இருக்கு. இது மூணு நான் நடிச்சிருக்கேன். அப்போ பிச்சைக்கு எனக்கு இந்த ராசி. அப்போ இது அப்போ அப்போ பார்த்து நடித்தேன். நம்ம அன்றைக்கி பிச்சைன்னு சொன்ன யோசிச்சுமே, அப்போ இந்த பிச்சை இசையமைச்சு எல்லா படமும் நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோமே, அப்போ பிச்சைக்கு நமக்கும் ஒரு ராசி இருக்குது. அதனால் பிச்சையை வந்து வாழ்த்துறேன். ஆமாம், நிறையா படம் நான் நீங்கள் வந்து நிறைய பத்து இருபது முப்பது நூறு படம் எடுக்கணும், அப்போ நான் நடிக்க முடியும். உங்களுக்கு ஒரு ராசி இருக்குல்ல. அப்புறம் இதில் ஆதவனின் ஆதவனின் ஆதங்கம்னு வைக்கலாம் ரேட்டு. சார் ஒரு அண்ணா நீங்கள் ரொம்ப என்னை ஃபீல் பண்ண வச்சியே. நான் கூட என்னடா வருஷத்துக்கு ஒரு படம் சொல்கிறாரு, ஒரு படத்தையும் கூ கூப்பிட்றாங்க போல இருக்கே, நல்ல திறமையான ஆள். அந்த ஸ்பாட்டில் டேரக்டாக அப்பப்போ கவுண்ட் அடிப்பார். அவ்வளோ திறமை இருக்குது, அவ்வளோ காம்படிஷன்ஸ் இருக்குது. இவர் பயன்படுத்திக்காம என்னோட வருஷத்துக்கு ஒரு படம் தான் அப்படிங்கிற அப்படி அந்த பிளாக் பாண்டி சும்மா இருக்கும். இது நன் நண்பு சார், எப்போவுமே நண்பர்களால் தான் நம்மளுக்கு பிரச்சனை எப்பவுமே. கூட இருக்கவன் தான் புளி உரிப்பான். பாக்கெட்டில் சொல்லியிருந்தார் ஒரு பேட்டியில், அந்த முந்தானை முடிச்சல நாலு நாலு துரோகின்ட்டு. அது மாதிரி கூட இருந்த பிளாக் பாண்டி சும்மா அப்புறம் அவர் ஃபீல் பண்ணிட்டாரு. நானும் நினச்சேன், சரி யாராவது நீ இப்போ ஃப்ரெண்ட்ஸ் படம் ஆரம்பித்தா நம்ம ஆதவங்க சொல்லணும், எப்போ நல்லா திறமைசாலிப்பா யூஸ் பண்ணிக்கமா சொல்லணும்னு நினைக்கிறேன். பிளாக் பாண்டி அவர் யூஎஸில் இருக்கார் சார். அவர் எப்போ வருவாரோ அப்போ நடிச்சுட்டு அப்புறம் கிளம்பிடுவார் அவர். சரி ஓகே, இது வேறு மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட் நம்ம அப்போ எனக்கு போச்சு. எனக்கு அப்போ நிறைய சம்பாதிக்கிறாரு அவர், யூஎஸ்ஏ செட்டில் ஆகிட்டாரு. அவர் இந்திய குடிமகனே இல்லை, முதல்ல தமிழ் குடிமகனே இல்லை. அவர் யூஎஸ் இந்திய குடிமகனுக்கு நான் ஏன் போராடணும்? அப்புறம் நான் வந்து ஒரு அண்ணியை நான் நினச்சிட்டேன். அப்புறம் அவர் அவர் ஆதவன், நான் அஜித் மாதிரி நான் வருஷம் ஒரு படம் பண்ணுவேன். அவர் காரசு போயிட்டார், ஒரு படம் பண்ணார். நீங்கள் யூஎஸ்ஏ போயிட்டு ஒரு படம் பண்ணுறீங்க, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்? நடிங்க. நீங்கள் உங்கள் ஆசைக்கு போயிட்டு ஒரு படம் பண்ணால் நாங்கள் ஃபீல் பண்ணணும். இதுக்கப்புறம் யூஎஸ்ஏ ப்ரோக்ராம் கட் பண்ணுங்க, ஆறு மாதம் இங்கேயே இருங்க, போச்சு. அதனால் ஆறு மாதம் இங்கே இருங்க, அந்த இந்திய குடியுரிமையை ரெனியூ பண்ணுங்க. ரெனியூ பண்ணிட்டு நான் ஆறு படம் நானே வாங்கி தந்துடுறேன். இந்த எத்தனை டேரக்டர் இருக்காங்க, எல்லாரும் பொறுப்பு. பிளாக் பாண்டி அந்த பிளாக் அவர் உடனே லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வேணான்னாங்க, அது அவங்க வேணான்னாங்க. இவர் அது மாதிரி பிளாக் பண்ணி நீங்கள் பாண்டியன் கூப்பிடுங்க, அது பாண்டி சொல்லணும், நீங்கள் சொல்லக்கூடாது. அடுத்தவனை கட் பண்ணுறதுலேயே இருக்கிறது. அவர் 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 வாய்ப்பை கட் பண்ணுறாரு, இவர் ஒரு பட்டத்தை கட் பண்ணுறாரு. ஆனால் பிளாக் பண்ணியை மாற்றவே முடியாது. ஏன்னா பிளாக் பண்ணிக்கிறது அவர் உருவ கலருக்காக வச்சது. அதனால் அது அது சேர்ந்து சார், அது சேர்ந்து தான் பிளாக் பாண்டி. அப்புறம் இந்த படத்தில் ஒரு பாடல் அதுதான் வந்தாங்க முதல்ல, எழுதி வாங்கிட்டு அப்புறம் நடிக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த பாட்டு தான் அந்த அசுக்கு புஸ்கு மட்டும் பாட்டு. நான் ஃபஸ்ட்டு ஒரு டைப்பாக எழுதினேன். அவங்க எல்லோரும் மியூசிக் டைரக்டர் எல்லாருமே இல்லை சார், நீங்கள் விஜய் படத்தில் ஓப்பன் சாங் எழுதுவீங்களா? ஆமாம். அது மாதிரி பவர்ஃபுல்லாக வேணும். ஐயோ அது விஜய்க்கியா? இல்லை சார், அந்த மாதிரி ஒரு சாங் வேணும் சார். சரி நான் விட்டேன். சரி ஆசைப்படுறாங்களே, சரி ஒன்று அடிச்சிட்டேன். அடிச்சுட்டு ஒரு ஆனால் இந்த பேர் பேர் தான் பிச்சை, நம்மளை பிச்சை எடுத்துட்டார். ஆமாம் சார் டென்ட்டுக்கு வாங்குங்கிறாரு. ஐயோ என்னையா டென்ட்டுக்கு வாங்குங்கிறேன் சார், கொஞ்சம் இங்கிலீஷ் வார்த்தைலாம் போட்டு இப்படி தானே. அப்போ தான் நிறையா இங்கிலீஷ் வார்த்தைலாம் போட்டு நிரப்பி அனுப்பியாச்சு. நான் டவுட்டில் இருந்தேன் ரெண்டா. அப்புறம் சாங் போட்டு கேட்டாங்க. போட்டு காட்டணும் போது இன்னும் பயந்துருச்சு. விஜய் மாதிரி விஜய் சார் மாதிரி பாட்டு எழுத சொல்லும்போது அவர் பயம் இல்லை. சாங்கு போட்டு காட்டும்போது எனக்கு எனக்கு விஜய் சார் பேசும்போது வந்து வந்து போகுது. என்னடா இங்கே இவ்வளோ டெம்பிள் அடிச்சிருக்காங்களே மனுஷன், ஏன் புது ஹீரோ புதுசு என்ன பண்ண போகிறாங்களேன்னு பயம் இருந்துச்சு. அப்புறம் முடிச்சுட்டு ஒரு நாள் போட்டு காட்டினாங்க. மாஸ்டர் சுரேஷுங்க சூப்பர் சார், பெண்டு கழட்டிருக்காரு. அவர் அவரும் சிரிப்பாங்க போல இருக்கு. பேரரசு படத்தில் விஜய் சார் எப்படி ஆடினாரோ அது மாதிரி முட்டி போட்டு புரண்டு புரண்டு நாட வைக்கணும்னு அங்கேயும் புட்டை போட்டாங்க போல இருக்கு. அவர் சொல்லி பார்த்துருப்பாரு, தம்பி உண்டு நீங்கள் அதுவும் போடுங்க. ஆனால் சார் நல்லா ஆட வச்சிருக்கு சார். ஒரு புது இருந்தளவுக்கு ஆட மாதிரி தெரில. ஒரு நல்ல ஒரு சாங் த சில புதுசு ஆடுறவங்க போது நமக்கு கொஞ்சம் ஓவராக தெரியும், மிகையாக தெரியும். இந்த பாட்டு பார்க்கும்போது ஒரு புதுமுகம் இந்த மாதிரி ஆடிக்கான்னு தெரில, யதார்த்தமாக நல்லா அமைஞ்சு வச்சு. வாழ்த்துக்கள் சதாசிவம்.